எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
இல்லை, இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பாக நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஏனென்றால் இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் நடவடிக்கை என்பது எமது கடல் மீன்களை மாத்திரமல்ல, கடல் வளத்தையே நாசமாக்குகின்ற, இங்கு சொல்லுகின்ற 100க்கு 20% அதிகமான மீனவர்களுடைய வாழ்க்கையோடு விளையாடுகின்ற, அவர்களுடைய தலைவிதியோடு விளையாடுகின்ற விளையாட்டையே இன்றைக்கு இந்த இந்திய மீனவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற செயற்பாடு. அங்கு இருக்கின்ற இந்திய மீனவர்களும் கூட இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ட்ரோலர் மூலமாக மீன்பிடிகளை செய்வது அது கடலுக்கும் நாசம், மக்களுக்குடைய வாழ்க்கைக்கும் நாசம், எமது எதிர்கால இதுகளுக்கும் நாசகரமான செயற்பாடுகளை கொண்டு வரும் என்கின்ற நிலைப்பாட்டிலே அவர்களும் கூட இருக்கின்றார்கள். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நாங்கள் இந்த இது தொடர்பாக நாங்கள் சகலரையும் இணைத்து கொண்ட ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். நான் நினைக்கின்ற நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த இந்திய மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு தடுத்து நிறுத்தப்படும். அந்த தடுத்து நிறுத்தப்படுகின்ற திசையை நோக்கியே இன்றைக்கு எங்களுடைய நடவடிக்கை வேகமாக முன்கொண்டு செல்லும்.